என் பேர் ஜாப்ஷி. நான் Venkatachalapuram பங்கு. உங்கள் எல்லாருக்காகவும் நான் ஒரு பாட்டு பாட போகிறேன். குட்டி குட்டி பூவாய், சுட்டி சுட்டி மானாய், சுற்றி சுற்றி ஓடி வந்து பாட்டு பாடி ஆட. குட்டி குட்டி பூவாய், சுட்டி சுட்டி மானாய், சுற்றி சுற்றி ஓடி வந்து பாட்டு பாடி ஆட. என் செல்லமே குழந்தையே இயேசுவே, என் கையிலே தூக்கியே கொஞ்சுவேன். குட்டி குட்டி பூவாய், சுட்டி சுட்டி மானாய், சுத்தி சுத்தி ஓடி வந்து பாட்டு பாடி ஆட. ஜாலியான மோச்சமிட்டு பூமியை தேடி வந்து எங்களை அணைச்சுக்கிட்ட பாலனே. ஜாலியான மோச்சமிட்டு பூமியை தேடி வந்து எங்களை அணைச்சுக்கிட்ட பாலனே. செல்லாமே செல்லாமே செல்லாமே, எங்க கூடவே என்றுமே இருந்துட்டா எல்லாமே டேக் it easy தான். குட்டி குட்டி பூவாய், சுட்டி சுட்டி மானாய், சுத்தி சுத்தி ஓடி வந்து பாட்டு பாடியாட. குட்டி குட்டி பூவாய், சுட்டி சுட்டி மானாய், சுத்தி சுத்தி ஓடி வந்து பாட்டு பாடியாட. நன்றி.